உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே ஈச்சலம்பற்றைச் சேர்ந்த மதிபாலசிங்கம் அவர் ஆசிரியராகவும் அதிபராகவும் கோட்டக்கல்வி பணிப்பாளராகவும் கடமையாற்றிய மதிபாலசிங்கம் அவர்களுடைய அனிச்சமலர் விருத்தமாயிரம் தொகுதி ஒன்று நூலோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன் அவர் அதனை தனது பெற்றோருக்காக சமர்ப்பணம் செய்திருக்கின்றார் அண்மையிலே நடைபெற்ற இலக்கிய விழாவில் அவர் பாவலர் பட்டத்தினை கம்பன் பிரான்ஸ் கம்பன் கழகத்தினால் பாவலர் பட்டத்தினை பெற்றுக்கொண்டபோது கொண்ட இந்நூலையும் அவர் வெளியிட்டிருந்தார் அதுபோல அவருக்கு வாழ்த்துறைகளையும் ஆசியுரைகளையும் அணிந்துரைகளையும் பலர் வழங்கியிருக்கின்றனர் முதலாவதாக அவர் கோணி கோணே திரு திருகோணமலையிலே இருப்பதனால் அவர் கோணேசப் பெருமானை முதற்கண் அவர் வணங்கி கவிதையை வழங்கியுள்ளார் வருவாய் கோணேசா மலைமீதமந்த கோணேசா மலந்தே வருவாய் மண் காக்க அலையினோசை உன்செவிக்கே ஆகா இன்பம் தருகிறதே கலையின் வடிவாய் நீயிருந்தே கணமு ஆளுகின்றாய் இலையும் தளிரும் மிதமூட்ட இனிதே அருளை பொலிகின்றாய் இலங்கை வேந்தன் ராவணனும் நலமாய் நாதம் நாதம் போல இசைத்தானே விலகா மலையை கூறாக்கி வீரம் கொள்ள வைத்தாயே உலகத் தமிழர் தலைநகரில் உறைந்தே அருளை சொரிந்தாயே முக்கண் கொண்டே மூவுலகை முழுதாய்க் காத்தே நின்றாயே பக்கமிருந்தே மாந்தர்களை பரிவாய் அணைத்தே மகிழ்வாயே தக்க தருணம் தன்னை உணர்ந்தே தருவாய் நேச கைகளையே மக்கள் கூட்ட முனை வேண்டி மண்ணில் கேட்டார் நிறை மனத்தை இவ்வாறு தனது குலதெய்வத்தை வணங்கி பாடிக்கொண்டு அவர் அடுத்து தொடர்ந்து தனது கவிதையிலே பயணித்து கொண்டிருக்கின்றார் அந்த வகையிலே உறுதி கொள்வாய் என்ற தலைப்பிலே ஒன்றே குலமாய் ஒன்றித்தே ஓடும் நாளில் வாழ்வாயே தென்றல் போலே நித்தமுமே தேனாய்ப் பழகி மகிழ்வாயே என்று முனக்கே உலகமென்று ஏற்றம் கொள்ளத் துணிவாயே நெஞ்சை மாற்றிடவே வளமாய் உறுதி கொள்வாயே நட்பை வளர்த்திங்கே நாளும் சிறந்து உயர்வாயே வினைகள் களைந்தே நீ தன்னை விதைப்பாயே எல்லோர் மனத்தை அன்பாலே என்று மீர்ந்தே நடப்பாயே தொல்லை கொடுத்தே மற்றவர்க்கு தொடராய் சோகமளிக்காதே சிறுமை விலக்கி சீர் மகனாய் சிகரம் தொட்டே நிற்பாயே வெறுமை கொண்ட பிறப்பினிலே வேண்டா செயலை தவிர்ப்பாயே உருத்தும் கொடுமை களைந்திடவே உண்மை வழியில் எழுவாயே குறுக்கம் நிறைந்த சிந்தனையை ஊர்ந்து தெளிந்து அறுப்பாயே என்று உறுதியுள்ள மனங்களுக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இங்கே அவர் அழகாக கூறியிருக்கார் அதுபோல எவன் தான் மனிதன் என்ற தலைப்பிலே ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார் நிறைவாய் மண்ணில் வாழ்ந்தாலும் நித்தம் மனிதம் அடிகிறதே குறைகள் தூக்கி அடுத்தவரை குற்றம் காண விளைந்தோமே மறைகள் கூறும் நற்பண்பை மறந்தே ம மகிமை இழந்தோமே இறைவன் பெயரால் எத்தனையோ இடரை கொடுத்தே நிற்கின்றோம் உண்மையில்லா நெஞ்சத்தால் உடம்பை மெய்யாய் நினைத்தாரே அண்டை அயலார் அனைவரையும் உண்டுகளித்து உயிர் வளர்த்து உலக நெறிகள் மறந்தாரே திண்மகு திண்மை கொள்ளா உள்ளத்தால் தீதை விதைத்து நின்றாரே கெ கெடுக்கு மறிவால் கேடுகளை கேளாதவர் போல் செய்தானே இருந்தாலும் கோடா நிலையை கொண்டானே வடுக்கள் கொண்டே வலுவிழந்து வாழும் இலக்கை தொலைத்தானே எடுத்தே பொருளையே எடுத்தே பொருளையே மாற்றும் இவன்தான் இங்கே மானிடலாம் என்று அழகாக மானிடரை பற்றி கூறியுள்ளார் அங்கே மானிடர்கள் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு தவறுகளும் இருக்கின்றது சரியாகவும் பயணிக்கின்றார்கள் அதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார் அதுபோல வேண்டாம் கயமை குணத்தால் இழந்த மனிதர்களாய் கூடி வாழ்வோர் கயவர்களாய் உணர்வை இழந்தே உலகினிலே உயர்வாயிருக்க நிணரே கணமும் கொடிய சிந்தனையால் கற்பை அளித்தார் கண்ணெதிரே திணறும் காலம் வந்தாலும் திருப்திகொண்டே நின்றார்கள் தன்னை அறியா நிலை கொண்டே தவறை புரிந்தார் தளராமல் பின்னால் பேசும் பித்தர்களாய் பிறழ்ந்தே மனிதம் தொலைத்தனரே மின்னல் போன்ற துயரமளித்தார்கள் துன்பம் தந்தே மேலும் அதை தூண்டி வளர்த்தே மகிழ்ந்தனரே வசையால் தூற்றி பிறரினரே வார்த்தை கெட்டே நடந்தனரே அசையும் அகிலம் மீதனிலே அன்பை போற்ற தவறினரே விசையாய் விரையும் விதிதனையே விந்தை மாந்தர் மாற்றினரே இசையாய் இனிக்கும் நேரம் இதை இணைந்தே கெடுத்து மடிந்தனரே அநேகமாய் இவரது கவிதைகள் வந்து உண்மையில் மனங்களைக்கு வலிமையை கொடுத்து மனங்களை மாற்றுவதற்கேற்ற கவிதைகள் போலவே இங்கே தெரிகின்றது அதுபோல அடுத்ததாக சுகமான வாழ்க்கை என்ற தலைப்பிலே ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார் தென்றல் காற்றும் தேகத்தை தேடி வந்தே தடவிடுமாம் மன்றம் வைத்தே மாங்குயில்கள் மனத்தை நிறைத்து பாடிடுமாம் உன்னை மரங்கள் பாய் விரித்து புதுமை உணர்வை தந்திடுமாம் என்னே சுகமாம் ஊர் மனையிலே என்று வருமா இன்று வருமாம் அக்காலம் இல்லாமல் வனப்பாய் மக்கள் வாழ்ந்தனரே கொஞ்சி குழாவியுளா உளம் மகிழ்ந்தே கோடி இன்பம் பெற்றனரே தஞ்சமன்றே தரு நிழலில் தன்மை தயவில் உறங்கினரே விஞ்சு அழகின் விந்தைகளை விதமாய் சுவைத்தே நின்றனரே அருவியோடு மோசையிலே அனைத்த சோகம் ஓடிடுமே குருவி கூட்ட மரங்களிலே கூடி கழித்தே இன்புறுமே நெருடல் தந்தே பசு சோலை நெஞ்சம் தன்னை நிறைத்திடுமே வருமே வசந்த உணர்வுகளும் வளமாய் மனிதம் மாறிடுமே என்று இங்கே அழகாக தந்திருக்கின்றார் அதுபோல தற்காலத்திலே எங்களுக்கு பாரிய சவாலாக இருக்கின்ற விலைவாசியை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார் விலைவாசி சுமைகள் வாழ்வில் கூடி சுமந்தே மனிதன் மடிகின்றான் அமைதி கேட்டே என்னாலும் அழுதே புலம்பி வாழுகின்றான் சமைத்தே உண்டு பசி தீர்க்க சாகும் வரையில் போராட்டம் இமைகள் மூடா விழி இறக்கும் நிலையை பெற்றானே வரிகள் கூடி நாட்டினிலே வளர்ந்தே சென்ற விலைவாசி விரித்தே சிறகை புவிதனிலே விரைந்தே வறுமை தந்ததுவே எரியும் நெருப்பாய் எகிரியுமே ஏழை வாழ்வை கெடுத்ததுவே சிரித்தே மகிழ்ந்த மாந்தரெல்லாம் சிதறிப்போனர் உலகினிலே பரவின் குறைவால் வலுவிழந்தே வந்த நாளில் வெந்தனரே உரமாயிருந்த சேமிப்பும் உதவாதிங்கே உழன்றனரே நிரம்பா வயிறு நித்தமுமே நீண்ட பசியால் வாடினரே வரமாய் கிடைத்த வாழ்வி வாழ்விதனிலே வளத்தை இழந்து துடித்தனரே என்று இங்கே இப்போது நடைபெறுகின்ற எங்கள் விலைவாசி உயர்வுகளால் மக்கள் படும் அவலங்களை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார் அடுத்ததாக நமது மன உறுதி பற்றி கூறியிருக்கின்றார் இருக்கின்றது உலகை வெல்வோம் என்ற தலைப்பிலே அறிவால் அறிவால் உயர்ந்த மனிதர் நாம் அழியா புகழை பெறுவோமே குறிகள் தவறா பாதையிலே உன்றாதிங்கே செல்வோமே நெறிகள் மாறா நேத்தியுடன் நெஞ்ச துருதி கொண்டிங்கே கடமையாற்றி வழியில் வாழ்வோமே நன்றே உழைத்து வந்திடுமே வென்றே உலகில் சோம்பலதை வெற்றியொன்றை அணைத்திடுவோமே துன்பம் கண்டே ஓடாமல் துரத்தி விட்டால் அதனையுமே இன்பம் வந்தே உந்துன உந்தனுக்கே இனிமை தருமாம் என்ன ஆளும் நம்பி வாழ்ந்தால் உன்னனையே நலமே விளையும் உலகினிலே சிம்மமாய் நீ சீறி எழ சிறப்பும் தேடி வந்துடுமே தம்மை உணர்ந்த மனிதரெல்லாம் தாழ்ந்தே போன சரிதமில்லை எம்மை நாடும் தோல்விகளை எதிர்த்தே நின்றால் சீர்தருமே என்று மனஉறுதியை இங்கே கூறியிருக்கின்றார் அதுபோல உன் போல் உண்டு ஒவ்வொருவரும் தன்னை பெருமையாக என்னால் முடியுமென்ற மன உறுதி ஒருவர்களிடம் இருக்க வேண்டும் என்ற கருத்தை இங்கே தந்திருக்கிறார்பன்று உன் போல் ஜார் உண்டு வரமாய் வந்தே இணையாண்டு வாழ்வில் ஒளியை கொடுத்தாயே உரமாய் இருந்தே உயர்ந்திடவே ஊன்று கோலாய் இருந்தாயே அரணாய் நானும் உனை காக்க அன் அன்பை துணையாய்க் கொண்டோமே திரளாய் பாசம் கொட்டியதால் திருவாயெல்லாம் நிறைந்ததுவே மனையாளின்றே மனம் வந்து மனத்தை அழித்தேன் மகிழ்வோடு இணையே உந்த நினையாக ஏற்றி புகழ்ந்தாய் என்னாலும் உனை தான் நம்பி உலகினிலே உயிரை கொடுத்து நின்றேனே வினைகளகற்றி விரிப்புடனே விஞ்சு மெழிலை கண்டோமே கடலும் வற்றி போய்விடலாம் கதிரோன் ஒளியும் நின்றிடலாம் அடங்கி மூச்சும் போகும் வரை அன்பே நீதான் வழிகாட்டி திடமும் தந்தாய் நிற்கே தீதை கண்டும் துணி வழித்தாய் உடலும் நொந்தால் ஓடி வந்தே ஊட்டம் தருவாய் உணவளித்தே இங்கே அவர் உன்போல் யாருண்டு என்று கூறியது வந்து தனது மனையாளுக்கு கூறியது போன்று இருக்கின்றது அன்பை பொழியும் தனது தன தன்னோடு பக்கபலமாக இருப்பதை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார் அதுபோல அவருடைய கவிதையிலே வெள்ள கொடுமை என்ற தலைப்பிலே ஒன்று இங்கே ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார் வெள்ளம் பாய்ந்தே வந்ததினால் வெறுமையானார் மக்கள் எல்லாம் பள்ளம் மீடு தெரியாமல் பொங்கி நீரால் நிறைந்தது இங்கே அள்ளி சென்றே அனைத்தையுமே அழித்தே வாழ்வை குலைத்தது இங்கே உள்ள துணிவை இழந்தவர்கள் உருகி கண்ணீர் வடித்தனரே தெருக்கள் எல்லாம் மூடியதால் தேவை பெருகி முடங்கினரே பெருத்த குளங்கள் உடைப்பிடித்து பெருகி தண்ணீர் புதைத்ததுமை அருளை கெட் கேட்டே இறைவனிடம் அமைதி காத்து நின்றனரே மருண்டே மாந்தர் மனங்கள் எல்லாம் மகிழ்வை இழந்தே வாடினரே உணவை நாளும் எதிர்பார்த்து உறக்கமற்று உடைந்தனரே திணறி மக்கள் கூட்டங்கள் திக்கை தவறு ஓடினரே இந்த வேதனையால் கலங்கி சென்றார் எதிலியாய் வணங்கி ஏற்றி வாழ்வழிக்க வழங்கும் அன்பர் தவறில்லை அதுபோல தீமைகள் விலகட்டும் என்ற தலைப்பிலே நல்லோரெல்லாம் நலிவடைந்தே நலங்கள் கெட்டு போயினரே கல்லாய் மனத்தை மாற்றி இங்கே கவலை கொண்டார் புவிதனிலே அல்லும் பகலும் துயரங்கள் அனைத்தே மண்ணில் அவதியுற்றார் சொல்லும் செயலும் சோர்வுதனை சொரிந்தே நித்தம் உழல்கின்றார் போன மானிடர்கள் சுகத்தை தேடுகின்றார் விழியால் கண்டும் பொய்யுரைத்து வீழும் நிலைக்குள் வந்து விட்டார் அழிவை தேடி அகிலமதில் அன்பை தொலைத்து வாழுகின்றார் கழிவாய் குணங்கள் கொண்டிங்கே காதல் செய்தான் கொடுமைகளில் அதர்மம் இங்கே தலை விதித்து அழுதார் கண்ணீர் கண்ணீர் விட்டிங்கே நிதமும் உண்மை மடிந்திங்கே நீண்ட காலம் ஓடியதால் கதறி துடித்தே கனி விளந்து காத்தே இருந்தார் நடுநாளாய் மதமே பிடித்த மாந்தர் மற்றோர் உரைத்தல் சரி என்போம் அதுபோல அவருடைய கவிதையிலே மேலே இந்த சண்டைகள் என்று பல இடங்களிலும் பிணக்குகள் தான் இங்கே குடும்பங்களிலோ சரி அல்லது வெளியிடங்களிலோ சரி பிணக்குகள் தீர்க்கப்படாமல் பிரிவுகளாகவே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது அதுபோல சண்டைகள் என்ற தலைப்பிலே ஒரு கவிதையை தந்திருக்கின்றார் அறிவால் மனிதன் வளர்ந்ததினால் அழிவை ஏற்றான் அவனிலே நெறி நெறிகள் பிறழ்ந்து நேர்மைதனை நெருப்பில் புதைத்தான் அறியாமல் குறிகள் தவறி வாழ்விதனை குன்றும் நிலைக்குள் வைத்தானே முறித்தே உறவை நாளும் இங்கே முட்டாள் விலைக்குள் அமிழ்ந்தானே வணிக போட்டியொருபுறம் புறம் வாழும் சமய பேதங்களால் தனியார் சண்டை சமைத்திங்கு தானே தன்னை இழந்தானே அணியாயிருந்த மாந்தரிடம் அன்பை விதைக்க தவறியதால் பணியின் மேன்மை உணராது பாலாய்ப்பூனர் மலிந்தே கொலைகள் புவிதனிலே மடிந்தே உயிர்கள் மாண்டனவே நலிந்தே பூமி நலமிழந்து நாளும் துன்பம் கொண்டதீங்கே வலிந்தே சண்டை செய்பவரால் வளங்களெல்லாம் தொலைந்தனவே கலியின் கொடுமை என்றே நாம் கவலை கொள்ளல் முறையில அப்பாவை ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார் அன்பனும் வார்த்தை கூறி அனைத்திடும் கைகள் கொண்டு என்னையும் உயர்த்தி மண்ணில் ஏற்றமே தந்த அப்பா தன்னிடம் உள்ளதெல்லாம் தந்திடும் இறையே தந்தை நன்றென உயர்வை தந்த நற்றவம் தந்தையாமே கற்றிடும் காலம் தன்னில் கரிசனை கொண்டே எம்மை பற்றுடன் தோளில் ஏற்றி பள்ளியில் நாளும் சேர்த்து சுற்றமும் அறிந்து என்னை சுகமுடன் பழக வைத்து குற்றமும் கண்டால் நாடி குறைதனை போக்குமாசான் பண்பினை சொல்லி பாதகம் களைந்து நின்று உண்மையின் வடிவமாகி உயிர் உயர் மொழி ஊட்டி என்றும் கண்ணென காத்து நல்ல கலங்கரை விளக்காய் வாழ்வில் திண்ணிய இலக்கை காட்டி திடத்தையே வழங்கும் மேலோன் அதுபோல எல்லோர் மனங்களிலும் உண்மையிலேயே பொறுமை என்பது மன மக்களிடம் இருக்க வேண்டும் அந்த வகையிலே பொறுமை என்பதற்கு ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார் பொறுமை கொண்டால் நாம் எல்லாம் பெருமை கொண்டு வாழ்ந்திடலாம் உருத்தும் கோபம் கொண்டாலே உயிரில் இழக்க நேரிடுமாம் வெறுக்கும் உணர்வால் மனிதர் நாம் வேண்டும் மிச்சம் ஏதுமில்லை அறுத்தால் நம்மில் இல்லாத்திரத்தை அமைதி கண்டு மகிழ்ந்திடலாம் பரிவால் நாங்கள் பழகிடவே பண்பால் உயர்ந்து நின்றிடலாம் புரிந்தே நாமும் மற்றவரை பூவாய் மென்மை பேணிடனும் விரிந்த இதயம் நாம் வளர்த்து விருப்பாயிருத்தல் நலமாமே அரிய பிறப்பால் அடுத்தவரை அணுவும் விலக்கல் பாதகமாம் இடமும் பொருளும் அறிந்தே நாம் இனிதாய்ப் பகர்தல் சிறப்பாகும் திடமாய் அமைதி கொண்டிங்கே திருப்தி கண்டால் நிம்மதியே முதக்காய் வார்த்தை கூறியங்கே முகத்தில் கோபம் கொள்ளாதே அடக்கம் தன்னால் அன்புடனே அறுப்போம் நமது அகங்காரம் என்று இங்கே அழகாக பொறுமையினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை இங்கே விளக்கியிருக்கின்றார் மனித வாழ்விலே மாண்பளித்து மக்கள் மாக்கள் போல் ஆவர் இனிமை தருமாம் சிறு நேரம் இழிவை கெடுக்கும் நெடுங்காலம் என்ற போதையினாலே ஏற்படக் வி பாதகங்களை இங்கே தந்திருக்கின்றார் நீங்களும் இவ்வாறான நூல்களை வாசித்து நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி